ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னையோட வந்து பார்த்தீங்கன்னா 103 days complete ஆயிடுச்சு. I very glad, மகிழ்ச்சிங்க. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்னைக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு பதிவுங்க. ஒரே ஒரு விஷயந்தான், உங்களுக்கு தேவையில்லாமல் சில நபர்கள் உங்களை தொந்தரவு பண்ணாங்கன்னா தயவு செய்து Stop பண்ணி நிறுத்திட்டு மூவ் ஆன் பண்ணிட்டு போயிட்டே இருங்க. நேர் வழி நேர் பாதையில் போயிட்டே இருங்க. உங்களை நீங்கள் வழி நடத்த கற்றுக்கொள்ளுங்க. யாருக்காகவும் எதற்காகவும் உங்களை நீங்கள் யாருக்கிட்டையும் விட்டு கொடுத்துறாதீங்க. இன்னொன்று சொல்கிற, ஒரு நேர்மையான ஒரு உண்மையை பேசுகிறவங்க யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாதுங்க. நேர்மையாக போயிட்டே இருக்கலாம், எதுக்குமே கவலைப்பட தேவையில்ல. ஸோ இந்த பொய் சொல்கிறவங்க மாற்றி மாற்றி அதை பில்டப் பண்ணி சொல்லிக்கிட்டே இருக்கணும். ஸோ நேர்மையானவங்களுக்கு எந்த வித தயக்கமும் இருக்காது, ஹெசிடேஷன் இருக்காது, போல்டாக இருப்பாங்க, நேர்மையாக இருப்பாங்க, தைரியமாக சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. யாருக்காகவும் எதற்காகவும் அவங்கள தாழ்த்திக்கணுன்ற அவசியம் கிடையவே கிடையாது. புரியுதுங்களா? நீங்கள் நீங்களாக இருக்கலாம். யாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பயப்படணுன்ற அவசியம் இல்லை. ஃபியர்னஸ் கண்டிப்பாக வந்து கிடையவே கிடையாது. நான் நேர்மையாக இருக்கேன் அப்படின்ட்டு பீஸ்ஃபுல் லைஃப் பார்த்துட்டு போயிட்டே இருக்கலாம். வாழ்க்கை வாழ வேண்டியதான், சம்பாதிக்க வேண்டியதான். பட் அதை விட ஆக்க சிறந்தது நிம்மதி. நிம்மதி நிம்மதி உங்கள் சாய்ஸ், இன்பமும் துன்பமும் உங்கள் சாய்ஸ், உங்கள் கையில் தான் இருக்குது. சீலர் காய்ஸ், தைரியமாக இருங்க, போல்டாக இருங்க. உங்கள் சுகன்யா. ஸோ like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷன் வரும். உங்கள் சுகன்யா. சீலர் காய்ஸ்.